திமுகவிற்கும் தவெகவிற்கும் தான் போட்டி என்கின்றார் விஜய். ஆனால் உதயநிதி ஸ்டாலினோ வலிமை குன்றியிருந்தாலும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் தான் போட்டி என்கின்றார். ஏன், என்ன நடக்கின்றது அரசியலில்? தவெகவை எப்படியாவது தனிமைப்படுத்திவிட வேண்டும். தவெக தலைமையில் ஒரு புது கூட்டணி உருவாகிவிடக் கூடாது. ஏனென்றால் காங்கிரஸிலிருந்தும் சில குரல்கள் எழும்புகின்றன. ராமதாஸ் அவர்கள் கூட தவெகவோடு சேர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே பார்க்கப்படுகின்றது. OPS, TTV Dinakaran மற்றும் தேமுதிக இவையெல்லாம் ஏதோ திரைமறைவில் சில வேலைகளை செய்து கொண்டிருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அதனாலேயே அதிமுக கூட்டணிக்கான பேச்சு அமர்வில் எந்த கட்சிகளும் ஈடுபடவில்லை. எனவே இந்த சூழலை கருத்தில் கொண்டு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று அதிமுகவோடு தான் எங்களுக்கு போட்டி என்று தவெகவை ஒரு பொருட்டாக நாங்கள் கருதவில்லை என்பதை மறைமுகமாக சுட்டுகின்றார். விரைவில் என்ன நடக்கின்றது என்று எதிர்பார்க்கலாம். தவெகவினுடைய தலைமையில் புதிதாக கூட்டணி உருவாகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.